நடிகர் அல்லு அர்ஜுனா அதிரடி கைது. ஹைதராபாத்தில் அவர் வீட்டில் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாராம். காவல்துறையினர் வந்து கைது செய்து கொண்டு போய்விட்டார்களாம். நடிகர் அல்லு அர்ஜுனா அவர்கள் யாரு, எதற்காக அவரை கைது பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதோட திரிஷாவுடன் விஜய் வைரலாகும் வீடியோ. பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க எந்த அளவுக்கு கண்ணியமாக இருக்கணும். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு கட்சிக்கு தலைவராயிட்ட பிறகு அவர் கவனிக்கப்படுவார் என்பதெல்லாம் மறந்துவிட்டு திரிஷாவுடன் விஜய் அவர்கள் தனி விமானத்தில் போயிருக்கிறாரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லை, கோவன் கோவன் என்று சொல்லிட்டு நாட்டுப்புற பாடல் பாடுவானே ஜெயலலிதா ஆட்சியில், பார்த்துருக்கீங்களா? இதோ இவன் தான். அவன் மீண்டும் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்களை பற்றி தப்பா பாடியிருந்தான். ஊத்தி கொடுத்த உத்தமி அப்படின்னு சொல்லிட்டு மூடு டாஸ்மாக்க மூடு அப்படின்னு அன்றைக்கு பாட்டு பாடினான். ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு அவன் தலையே காட்டல. ஏங்க இந்த ஆட்சியிலும் மது இருக்குது இல்லையா அப்படின்னு இந்த கோவன் கிட்ட கேட்கின்ற பொழுது அவன் சொன்னா, சமூகத்துல சாதி தலைவிரித்து ஆடுது, அந்த சாதியை ஒழிப்பது தான் மிக முக்கியமான விஷயம். அதனால சமூக நீதி ஆட்சி இப்போ இங்கு அமைந்திருக்கிறது, அதனால சாதி ஒழிப்புக்காக முன்னுரிமை கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னான். ஏயா ஜெயலலிதா ஆட்சியில கொடுத்தா சாதி இருந்தது. அப்ப ஜெயலலிதா ஆட்சியில சாதி ஒழிச்சிட்டாங்க, குடி மட்டும்தான் இருந்ததா? அன்னைக்கும் சாதியை ஒழிச்சிருக்கலாமா இல்லையா? குடியை விட சாதி தானே கொடுமையானது. அப்போ ஜெயலலிதா ஆட்சியிலும் சாதியே ஒழிச்சிருக்கலாமா இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆஹா, ஆணவ கொலைகள் அதிகமாக அரங்கேறுது, அதனால இதற்கு எதிராகத்தான் போராட போறேன் அப்படின்னார். அப்ப திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க, சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட பல அதிகாரிகள் இந்த சமூகத்துல இன்னும் உலவிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆட்சி மாறலாம், ஆனா அதிகாரிகள் இன்னும் மாறல இல்லையா? அதனால இந்த ஆணவ கொலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க இந்த கோவன். அப்படின்னா திமுக ஆட்சியில பட்டியலினத்தவருக்கு பாதுகாப்பு இல்லையோ அப்படின்னு சொல்லும்போது, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேங்க, என்னுடைய அரசாங்கமே இங்க அமைந்தாலும் எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க என்னுடைய மனநிலையில் இருக்கணும். அதனால அந்த மனநிலைக்கு கொண்டு வருவதற்காக தான் சாதி ஒழிப்புக்காக இறங்கி போராடுகின்றேன் அப்படின்னு சொன்னான். ஆக மொத்தத்துல திமுக ஆட்சியில் நடக்கின்ற தவறுகளுக்கு இவன் குரல் கொடுத்ததே கிடையாது. ஆனா இப்போ விஜய்க்கு எதிராக வந்து என்ன பாட்டு பாடியிருக்கான்னு தெரியுமா? அந்த பாட்டை நம்மளால மனசுல வைக்க முடியல. ஒரு திரைக்கலைஞரை பொறுத்த வரைக்கும் நடிகராக இருக்கின்ற போது என்ன கேரக்டரா நாம நடிக்கிறோமோ அந்த கேரக்டர் மாதிரியே மாறணும். அப்பதான் சிறந்த நடிகன் என்று சொல்லுவாங்க. எந்த வேலை செஞ்சாலும் சரி முழு ஈடுபாடுடன் செய்யணும்.
அதுதான் வந்து அந்த வேலையில நமக்கு வெற்றி கிடைக்கும். ஆஹா, இல்லை நான் சமூகத்தில் நல்ல கௌரவமானவன், இந்த மாதிரி கேரக்டர்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது தப்பு. முதல்லயே நடிக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு அந்த படத்தை விட்டு விலகிட்டு இருந்தா பரவாயில்ல. ஆனால் படத்தில் கமிட்மெண்ட் ஆகிட்டு இந்த காட்சியெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அங்கே பாதிப்பு அடைவது யாரு? டைரக்டரோ தயாரிப்பாளரோ கிடையாதுங்க, அந்த நடிகர் தான். அந்த கேரக்டரோடு ஒன்றி போயிருக்க வேண்டும். அதனால் இளவட்டமாக இருக்கும்போது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்ணு கூசுகின்ற அளவுக்கு, காதெல்லாம் நராசமாக ஆகின்ற அளவுக்கு கொஞ்சம் கவர்ச்சியான காட்சிகள் நடித்தார், கவர்ச்சியான பாடல்கள் பாடினார். ஆனால் அதையெல்லாம் இப்போது எடுத்து வைத்துக்கொண்டு விஜயே நீ கடந்த காலங்களில் எப்படி இருந்துக்க தெரியுமா அப்படின்னு இந்த கோவன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக களம் இறங்கி உசார் ஐயா உசாரு, விஜயே உசாரு, உசார் ஐயா உசாரு, தவெக உசாரு அப்படின்னு வந்து இங்கே தாவேக்காவுக்கு எதிராக இந்த கோவன் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடியிருக்கிறான். அந்த பாட்டு என்னன்றதை உங்களுக்கு நான் படிக்கிறேன் பாருங்களேன். தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா தின்னாரு, ரஞ்சிதமே ரஞ்சிதமே குத்தாட்டம் போட்டாரு, திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர். ஆஹா, திராவிட கொள்கை பேசி நடித்தாரு எம்ஜிஆர், தளபதி படத்துல எந்த கொள்கையை உதிச்சாரு அப்படின்னு விஜய் அவர்களை கேட்கிறாங்கப்பா இந்த கோவன். அனிதா இறந்த போது எங்க போனீங்க சிவகாசி, நீட் தேர்வு எடுத்த போது என்ன செஞ்சீங்க பகவதி, ஸ்டெர்லைட் போராட்டம் எங்க போனீங்க துப்பாக்கி, டெல்லி போராட்டம் தெரியுமா பக்கிரி அப்படின்னு சொல்லிட்டு, அட முதல்வர் கனவை கிடக்கட்டும், உங்க முதுகை கொஞ்சம் பாருங்க போக்கிரி, உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய இந்த கோவன் வந்து பாத்தீங்கன்னா பாடல் பாடி விமர்சனம் செய்திருக்கின்றான். இப்போ கோவன் கிட்ட எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டீங்கன்னா, அட நீ சாதியை ஒழிடா வேணான்னு சொல்லலை, இங்க விஜயை விமர்சனம் பண்ணு, ஏன்னா பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாரு, பொது பிரச்சனைக்கு களத்துக்கு வரல விஜய், நீ அவரை எதிர்த்து தான் ஆகணும், பாடல் பாடித்தான் ஆக வேண்டும், தப்பு கிடையாது. ஆனா ஜெயலலிதா ஆட்சியில மதுக்கு எதிராக உயிர் மூச்சா போராடின, ஆனா இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு 2 முறை விஷ சாராயத்தினால கிட்டத்தட்ட இங்க நம்ம செங்கல்பட்டுக்கு பக்கத்துல ஒரு 19 பேர் உயிரிழந்தார்கள். கள்ளக்குறிச்சியில ஒரு 73 பேரோ 72 பேரோ உயிரிழந்தார்கள். எப்படி டாஸ்மார்க் இருக்கின்ற போது விஷ சாராயம் வந்தது அப்படின்னு ஒரு பாடல் பாடணுமா இல்லையா? அப்போ இந்த தமிழகத்துல எந்த அளவுக்கு வந்து ஒரு சுயநலவாதியாக, அதுலயும் இந்த அரசாங்கம் எதை செய்தாலும் முட்டு கொடுக்க வேண்டும், தான் விருப்பப்பட்டவங்க என்ன தப்பு செஞ்சாலும் அதை வந்து மறைத்து விட வேண்டும் அப்படின்னு எந்த அளவுக்கு உள்நோக்கம் இருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் போராளி என்று நினைச்சுக்கிட்டு அன்றைய காலகட்டத்தில் இந்த ஊடகங்கள் இவன் பின்னாடி கேமரா எடுத்துக்கிட்டு போச்சு.
அதோடு அன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளமானது ஊத்தி கொடுத்த உத்தமியே என்று ஜெயலலிதா பாடுகின்ற போது அந்த அம்மா இரும்பு பெண்மணின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு இரக்கமே இல்லாத ராட்சசி, அன்றைக்கு அமைச்சர்களை எல்லாம் காலில் விழ வச்சுது அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெயலலிதாவை வசை பாடினாங்க. மனிதாபிமானமற்ற பெண்மணி, அதிகார போதை, ஏன்னா அவங்க சாதி ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்க பிராமணர்களாம், கீழ்த்தட்டு மக்களை பார்க்கவே மாட்டாங்க அப்படின்னு இல்லாததையும் பொல்லாததையும் ஜெயலலிதா அவர்களை இந்த கோவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அன்னைக்கு வசை பாடினாங்க. ஆனால் இந்த கோவன் இன்னைக்கு எந்த அளவுக்கு சுயநலத்துடன் இருக்கான் பாருங்க. இன்னும் விஜய் அவர்கள் ஆட்சி கட்டலுக்கு வரல, அதிகாரத்தை கைப்பற்றவே இல்லை. ஆனால் ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது எங்கே போன, டெல்லியில் விவசாயிகள் போராடுகின்ற போது எங்கே போன, அட புறம்போக்கு கோவா நீ எங்கே போன? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது. திருப்பூர் பல்லடம் பக்கத்தில் கயனிக்காட்டில் 3 பேரை வெட்டி கொண்டாங்க. அதே திருப்பூர் பல்லடத்தில் 4 பேர் கயனிக்காட்டில் வெட்டி கொண்டாங்க. அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை 10 பேர் கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக சீரழிச்சிருக்காங்க. இப்படி பட்டியலின சமூகத்தை சார்ந்த பெண்மணிகள் தான் அவங்கெல்லாம். இப்படி இந்த ஆட்சியில் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ மாணவிகளுக்கோ எந்த விதமான பாதுகாப்பு கிடையாது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆனால் இந்த கோவன் எங்கே போனான்? ஆட்சி கட்டலுக்கே வராது, இப்போதான் கட்சி தொடங்கியிருக்கின்றார். இந்த விஜயை கேட்கின்ற இந்த கோவன் வந்து இத்தனை நாள் எங்கே போனான்? இன்னைக்கு ஏன் களத்தில் இறங்கியிருக்கான் தெரியுமா? தேர்தல் நெருக்கத்தில் வருது, திமுகவுடைய வாக்குகளை விஜய் அவர்கள் தான் பிரிக்கின்றார் என்று உளவுத்துறை ரிப்போர்ட் தந்திருக்கிறது. அதனால இந்த விஜயை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக ஐடி விங்ஸ் ஆனது அழகா இந்த கோவனை களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. இதற்கு தீனி போடும் விதமாக கோவாவுக்கு போயிருக்கிறாரு நம்ம விஜய் அவர்கள். தனி விமானத்துல தான் போயிருக்கிறாரு. அந்த தனி விமானத்துல கூடவே திரிஷாவும் போயிருக்கிறாங்க. எதுக்கு போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்கதான் கீர்த்தி சுரேஷ்னு ஒரு நடிகை இருக்காங்க தெரியுமா? இதோ இவங்க தான் கீர்த்தி சுரேஷ். இந்த அம்மாவுக்கு கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாண விழாவில் கலந்து கொள்வதற்காக விஜய் அவர்கள் தனி விமானத்தில் போயிருக்கிறாரு. கூடவே திரிஷாவும் அந்த தனி விமானத்தில் கோவாவுக்கு போயிருக்கிறாங்க கீர்த்தி சுரேஷனுடைய கல்யாணத்துக்கு. இந்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கிறது. இப்போ தவெக கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏயா ஏர்போர்ட் என்பது மத்திய அரசாங்கத்தின் கையில் தானே இருக்குது, அங்க மத்திய காவல்துறையினர் தானே இருக்கிறாங்க. அப்படி தொழிற் பாதுகாப்பு படையினர் கீழ் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல இந்த வீடியோ யார் எடுத்தது? இந்த வீடியோ திமுக ஐடி விங்ஸுக்கு எப்படி கிடைச்சது? அவதூறு பரப்புகின்ற விதமாக திமுகவுக்கு பாஜக கூட்டு சேர்ந்து கொண்டு உதவுதா? இதனுடைய திரை மறைவில் நாம் தமிழர் கட்சி இருக்கிறதா?
கண்டிப்பாக இந்த 3 பேருடைய கூட்டு சதி காரணமாகத்தான் இந்த வீடியோ வெளியே வந்திருக்குது. என்னதான் அரசியல் ஆளுமையா இருக்கலாம், திரைத்துறையில பிரபலமா இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இல்லையா? அந்த வாழ்க்கையை எப்படி நீங்க பொது வெளியில போட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு எங்கேயுமே பிரைவேசி என்பதே கிடையாது அப்படின்னு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காக்காரங்க இந்த வீடியோவை யாரு இணையதளத்தில் பதிவிட்டாங்களோ அவங்கள செமையா வசைபாடி கொண்டு இருக்கின்றார்கள். எப்படியாவது விஜயை வீழ்த்த வேண்டும், அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்கின்ற போது அவருடைய கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா அசாசினேட் பண்ணிவிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் இன்னைக்கு விஜயும் திரிஷாவும் தனி விமானத்தில் போன காட்சிகளை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையானோர் வந்து ஒன்று மனைவியை டைவர்ஸ் பண்ணவங்க இருப்பாங்க, இல்லை நிறைய மனைவிகள் திருமணம் செய்தவங்க இருப்பாங்க. அதனால திரிஷா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி விமானத்தில் போனது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட விஷயம். அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம், தப்பு கிடையாது. அவருடைய படத்தில் குறை நிறை இருந்தால் சொல்லலாம். ஆனால் அவர் மூக்க தொடுற மாதிரி அவர் எங்கே போனார், யாருடன் போனார் என்று ஆராய்ச்சி நடத்துவதெல்லாம் வீணான ஒரு விஷயம். அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் திரிஷாவுடன் இப்போதானா சுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு மெர்ச்சி சுசித்ரா தெரியுமோ, அந்த அம்மா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிவியில் பேட்டி கொடுப்பாங்க. விஜயும் திரிஷாவும் போதை போட்டுக்கிட்டு அவங்க வீட்டிலேயே குத்தாட்டம் போடுவாங்க. இது விஜயுடைய மனைவி சங்கீதாவுக்கும் அவங்க மகனுக்கும் விஜய் அவர்கள் செய்கின்ற துரோகம் என்று பல தருணங்களை பேசியிருக்காங்களே. ஸோ இதனால தான் விஜயுடைய மனைவி லண்டன்லேயே போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க இந்திய குடியுரிமையை வாங்கலை, அவங்க பையனுக்கும் இந்திய குடியுரிமை கிடையாது, விஜயுடைய அடாவடித்தனத்தினால தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையோ பொய்யோ அடிச்சு விட்றாங்க. ஸோ விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அம்பலமாயிருக்கிறது. போனது திரிஷா தான் என்பது உறுதியாகி போச்சு. ஏன்னா தவெக கட்சிக்காரங்களை எப்படி இந்த பர்சனல் வீடியோ வெளியே வந்தது அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. அப்போதே ஓகே, விஜயும் திரிஷாவும் ஒரே விமானத்தில் போயிருக்காங்க என்பது மட்டும் உறுதியாயிருக்கிறது. அப்படியே கொஞ்சம் ஆந்திரா வரைக்கும் போயிட்டு வரலாமா? அல்லு அர்ஜுனா அதிரடி கைது. எதற்காக கைது அப்படின்னு பார்க்கும்போது, புஷ்பா படம் 1 ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் செக்கப்போடு போடுச்சு. செம்மர கடத்தல் விஷயம் தொடர்பாக அந்த படம் நல்ல ஆக்ஷன் மூவியாக இருந்தது, பாடலும் இருந்தது. அதனால அந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த டிசம்பர் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தினுடைய சிறப்பு காட்சி நைட்டு 10:30 மணிக்கு போட்டிருக்கிறாங்க. தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சங்கீதா தேட்டரில் நிறைய பேர் வந்து புஷ்பா 2 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் அந்த படத்தை பார்க்க வந்திருக்கிறாங்க. அப்புறம் ஸ்ரீ தேஜா அப்படின்ற 9 வயசு பையன், அவங்க அம்மா ரேவதி, இவங்க 2 பேரும் வந்து புஷ்பா 2 படம் பார்க்க வந்திருக்கிறாங்க. அந்த பையன் 9 வயசு இருந்தாலும் நச்சரிச்சிருக்கிறான். எம்மா அல்லு அர்ஜுனா படம் பார்க்கலாமா, அல்லு அர்ஜுனா படம் பார்க்கலாமா அப்படின்னு நச்சரிச்சிருக்கிறான். சரி, என்னடா அது கூட்டமாக இருக்கும், சிறப்பு காட்சியிலடா போய் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கஷ்டப்பட்டு டிக்கெட்டு வாங்கி சங்கீதா தேட்டரில் வந்து உட்காந்து பார்க்குறாங்க.
சந்தியா தேட்டர்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க. அந்த தேட்டரில் வந்து உட்காந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது திடீர்னு யாருக்கும் சொல்லாமல் அல்லு அர்ஜுன் அவர்கள் அந்த படத்தை ரசிகருடன் சேர்ந்து பார்க்கணும் என்பதற்காக வருகின்றார். அவர் வர்றது வராரு, காவல்துறை கிட்ட தகவல் தெரிவிச்சிருக்கலாமா இல்லையா? எதுவுமே தகவல் தெரிவிக்காம அந்த படத்தினுடைய ஹீரோ அல்லு அர்ஜுன், அந்த படத்தினுடைய ஹீரோயின் ரேஷ்மிகா மந்தனா, அவங்க ரெண்டு பேரும் வந்து தேட்டரில் உள்ள நுழைஞ்ச உடனே அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க வேண்டும் என்று முண்டி அடிக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. ஒரு நடிகர் வந்து விட்டால் தான் நம்ம ஆளுங்களுக்கு வந்து ஆர்வம் தொத்திக்குமே. அதனால் இந்த குழந்தையும் அந்த அம்மாவையும் அந்த கூட்டத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா மிதித்து துவைத்து விடுகின்றார்கள். ஆர்டிசி கூட்டுரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு இந்த ரேவதி என்ற பெண்மணியை கூட்டு போய் காட்டுறாங்க. எப்பா கூட்ட நெரிசல் அவங்க செத்து போயிட்டாங்க, அவங்க பையனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. உடனே இதை கேள்விப்பட்ட அல்லு அர்ஜுனா அவர்கள் அந்த பெண்மணிக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார். இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று தான், கூட நாங்களும் இருப்போம், படக்குழுவினரும் இருப்போம், கவலைப்பட தேவையில்லை, பணத்தால் எதுவும் ஈடு செய்ய முடியாது, இருந்தாலும் இழப்புக்கு என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்லு அர்ஜுன் அவர்கள் உயிரிழந்த ரேவதி பெண்மணிக்கு 25 லட்சம் கொடுத்தார். ஆனாலும் தெலுங்கானா காவல்துறையை பொறுத்தவரைக்கும் சும்மா உடலை உடனடியாக அந்த உயிரிழந்த குடும்பத்தினரை போய் அணுகி அல்லு அர்ஜுனா மீது வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது 2 பிரிவின் கீழாக வழக்கு தொடுக்கின்றார்கள். என்ன வழக்கு என்று பார்க்கின்ற பொழுது, திட்டமிட்டு மரணத்தை விளைவித்தது, கொடும் காயத்தை ஏற்படுத்தியது, இந்த 2 வழக்கு பதியப்படுகிறது. திடீர்னு தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அல்லு அர்ஜுன் அவர்கள் வீட்டுக்கு போகிறாங்க. இன்னைக்கு அவரை கைது பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்த வழக்கு பதியப்பட்டிருக்குது என்று தெரிந்த உடனே ஹைதராபாத் நீதிமன்றத்தில் போயிட்டு எனக்கு முன்ஜாமீன் கொடு என்று கேட்குறாங்க. ஆனால் முன்ஜாமீன் மனு விசாரிக்கப்படலை. ஆனால் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதனால அந்த மனு அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. திங்கட்கிழமை வரைக்கும் அல்லு அர்ஜுன் அவர்களை எந்த விதத்திலும் கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் போயிட்டு, அதாவது அல்லு அர்ஜுன் அவர்களுடைய வழக்கறிஞர் போயிட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்காங்க. ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் அல்லு அர்ஜுனா வழக்கு தொடர்பாக அரசாங்க வழக்கறிஞர்கிட்ட என்னங்க அல்லு அர்ஜுனா அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, அல்லு அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கோர்ட்டுக்கு கூட்டின்னு வரல, அவரு காவல் நிலையத்தில் தான் இருக்கிறாரு, காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு நான் வந்து நீதிமன்றத்தில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுனா அவர்களுடைய கைதானது இதுவரைக்கும் எங்க இருக்குது? காவல் நிலையத்தோடு தான் இருக்கிறது. காவல்துறையினர் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஸ்டேஷன்லேயே விசாரிச்சுக்கிறோம், நாங்கள் சொந்த ஜாமீன் வழங்குறோம் அப்படின்னு காவல்துறையினர் சொன்னாங்கன்னா நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கும். இல்லை இல்லை இது கொலை வழக்காக இருக்குது, உள்ளதான் போனோம்னு சொன்னாங்கன்னா அல்லு அர்ஜுன் அவர்கள் உள்ளே போயிடுவார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க.
ஸோ எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியாக இருக்கலாங்க, மாற்றுக்கிறது கிடையாதுங்க. ஆனால் தன்னை பார்க்குறதுக்கு கூட்டம் முண்டி அடிக்கும். அதன் மூலமாக எவ்வளோ பேர் இழப்புகள் வரும், எவ்வளோ சச்சரவுகள் வரும், எவ்வளோ தள்ளுமுள்ளு வரும் என்று தெரியும். தெரிந்தே ஏன் வரணும்? அப்படி வருகின்ற போது தேட்டருக்காரங்களுக்கு சொல்லிட்டு வந்திருக்கலாம், காவல்துறைக்கு சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனால் சொல்லாமல் வந்ததுனால அந்த பெண்மணி உயிர் போனதுக்கு அல்லு அர்ஜுனா தான் காரணம் என்று சொல்லிக்கிறாங்க. வீட்டில் டீ குடிச்சிருந்தாராம், அதுக்குள்ளே காவல்துறை கைது பண்ணிட்டாங்களாம். அவங்க மனைவி வேறு அழுகுறாங்களாம். ஏம்மா கவலைப்படாதம்மா, நான் நீதிமன்றத்தில் போய் ஆஜராகி ஜாமீன் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு பாய் சொல்லிவிட்டு அல்லு அர்ஜுனா அவர்கள் கிளம்பிட்டாராம். ஸோ இந்த அல்லு அர்ஜுனாவுடைய செய்தியை நான் ஏன் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு டிவி ஃபுல்லாக ஒன்று திருவண்ணாமலை தீபம், இரண்டாவது அல்லு அர்ஜுனா அதிரடியான கைது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தெலுங்கானா ஆந்திராவில் அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். புஷ்பா 1 சூப்பராக ஓடுது, புஷ்பா 2வும் சூப்பராக ஓடுது. 900 கோடிக்கு மேலாக புஷ்பா 2 படமானது இதுக்குள்ளவே வந்து வசூல் பண்ணியிருக்குதான். அவ்வளவு ஃபேமஸாக இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுனா அவர்களைத்தான் இப்போ கொலை வழக்கில் கைது பண்ணியிருக்கிறாங்கப்பா. சரிங்க, எந்த ஒரு மழை நிவாரணத்துக்கும் போய் நிவாரணம் கொடுடா, மக்களை நேராக சந்தித்து ஆறுதல் சொல்லுடா அப்படின்னு விஜய் கிட்ட சொன்னான். அந்த பையன் போயிட்டு அங்கே ஆறுதல் சொல்ல மாட்டேங்கிறான். ஆனால் கீர்த்தி சுரேஷனுடைய கல்யாணத்துக்கு மட்டும் தனி விமானம் எடுத்து போய்க்கிறான் பாரியா. த்ரிஷாவுடன் சேர்ந்துக்கிட்டு மழை வெள்ளத்தில் பாதிப்படைஞ்சவங்களை சந்திப்பதோ நிவாரணம் கொடுப்பதோ ஒரு சம்பிரதாயம். எல்லா கட்சிக்காரங்க அப்படிதான் பண்ணுறாங்க, நானும் அந்த சம்பிரதாயத்தை செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அழுத்து கொண்டவன் இன்னைக்கு திரிஷாவுடன் போகிறதுக்கு அழுத்துக்கிட்டான பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை வச்சு செஞ்சு கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ இமேஜை எப்படி மீட்டெடுக்க போறாரு நம்முடைய விஜய் அவர்கள் என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.